எனது அருமை சகோதரனே ரிஷப் உடன் ஆக்டர் யார் உட டைரக்டர் இந்த கோஆர்டினேஷன் ஃபார் காந்தாரா டூ இது பேசும்போதே பயமாக இருக்கும் பட் இதை ஒரு வட்டத்துக்குள்ளே கொண்டு வந்து ஒரு புது ஊராக க்ரியேட் பண்ணி நான்லாம் தியேட்டருக்குள்ளே போயிட்டு வெ உள்ளே போயிட்டு படம் பார்க்குற டைமில் நான் வேற ஏதோ ஒரு உலகத்துக்குள்ளே என்ட்ராகி படம் முடிஞ்சதுக்கப்புறமா வெளியில் வந்திருக்கேன் தான் அந்த நினப்பு தான் எனக்கு இருந்தது அவ்வளோ பிரமாதமான நடிப்பு எல்லா நடிகர்களுக்கும் வேரி கம்போஸ்ட் அவங்களுடைய கேரக்டர் என்னவோ அதை அப்படியே புரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பர்ஃபாமன்ஸ் வாங்கியிருக்கிறீங்க ஹேட்ஸ் ஆஃப் ஆஸ் அ டேரக்டர் அண்ட் ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் யூ ஹவ் வில்லிம் லிட்ரலி லிவ் இது நீங்க நடிச்சிங்களா நான் வந்து வெரி பயஸ் பர்சன் சிவபெருமான்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் சிவன் எல்லாமே சிவன் சிவன் பார்வதி அப்படின்னு சொல்லி இருக்கிறவன் நான் அந்த சுவாமி தான் உங்களுக்குள்ள உங்க உள்ள பூந்து உங்களை உங்களை வந்து நடிக்க வச்சிருக்கார் அவர் பண்ணியிருக்காருன்ற மாதிரி தான் அது நாட் ஸோ ஈஸி டு டூ அண்ட் இந்த பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஒரு ஃபிலிம் இந்த குவாலிட்டியோட இன்னைக்கு இந்தியாவில் வேற யாராவது பண்ண முடியுமா அப்படின்னா தெரியல மேபி இதுக்கப்புறமா லாட் ஆஃப் அதர் ப்ரொடியூசர்ஸ் ஹீரோஸ் டைரக்டர்ஸ் மே ட்ரை மே ட்ரை ஒரு ஒண்டர்ஃபுல் கோஆர்டினேஷன் எல்லாமே புதுசாக இருந்தது காந்தாரா ஒன்க்கும் காந்தாரா டூக்கும் நியூட்ரலாக இருந்தது வந்து அந்த கடவுள் அந்த சத்தம் வரும்போது கொடுக்குற அந்த சவுண்டு டுவோர்ட்ஸ் எண்டு கிளைமேக்ஸ் எப்படி இருந்தாலும் வந்து அந்த காட்ஸ் பவர் உள்ளே பூந்து ஈவில் அழிக்குன்றது தான் வந்து ஸ்கிரிப்டாக முடியணும் அது எந்த ஃபிலிமாக இருந்தாலும் ஃபார்முலா வந்து அதுதான் பட் அது என்ன மாதிரி பண்ணுறோம் எவ்வளோ கன்வின்சிங்காக பண்ணுறோம் அதை எப்படி ஜனம் வந்து உள்வாங்கிக்க போறாங்க அப்படின்றது இருக்கு இல்லையா அதுல நீங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிச்சுட்டீங்க அப்படியே ஒரு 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 என்ன மாதிரியான நெகட்டிவ் பவரா இருந்தாலும் அல்டிமேட் சுப்ரீம் பவர்ன்றது சுவாமி தான் கடவுள் தான் அது ஹீரோயினை தூக்கி போட்டு மடியில வச்சு கழுத்து சும்மா அப்படி கோழி திருப்புற மாதிரி திருப்பி தூய் போட்டீங்க பாருங்க அவ்வளவுதான் டியூரேஷன் கொடுத்தீங்க பெரிய இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் கொடுக்கல இட் வாஸ் நாட் லைக் ரெகுலர் ஃபிலிம் காந்தாராக்கு வந்து வி ஹவ் என்டர்டு இன் டு நியூ வேர்ல்ட் வி கேம் அவுட் ஆஃப் த தியேட்டர் அப்ரிஷியேட்டிங் யூ அண்ட் விர் ஆல் இன் ஷாக் என்ன இப்படி பண்ணிட்டாங்க ஆர்ட் டிபார்ட்மெண்ட் எக்ஸ்ட்ராட்னரி காஸ்டியூம்ஸ் எக்ஸ்ட்ராட்னரி மியூசிக் அல்டிமேட் யூ கேன் நெவர் இமேஜின் அந்த சேஞ்ச் ஓவர்ஸும் இதுவும் டுவோர்ட்ஸ் கிளைமேக்ஸ் போகும்போது அப்படியே ஏற்றி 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 கொண்டு போய் எங்களை வந்து ஸ்க்ரீன்லேருந்து எப்படி எப்படி நவ்ரோடாமல் இப்படியே ஃபோக்கஸ்டாக உட்கார வச்சிட்டிங்க காட் பிளஸ் யூ அண்ட் வி ஆர் வெயிட்டிங் ஃபார் த்ரீ அவ்வளோதான் இப்போ சொல்ல முடியும் அண்ட் ரிஷப் பிரதர் பிரபல கன்னட நடிகரான ரிஷப் ஷெட்டி அவர்கள் அவரே இயக்கி நடித்த காந்தாரா திரைப்படம் மக்கள் மத்தியில் பிரம்மாண்ட வரவேற்பை பெற்றது இதைத் தொடர்ந்து காந்தாரா சாப்டர் ஒன் படத்திற்கான எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில் குறையாத வண்ணமே இருந்தது இந்த நிலையில் அக்டோபர் இரண்டாம் தேதி வெளியான காந்தாரா சாப்டர் ஒன் திரைப்படத்திற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது மேலும் இந்த திரைப்படம் ஆயிரம் கோடியை தொடும் எனவும் சினிமா வட்டாரங்களில் பேசப்படுகிறது இந்த சூழலில் தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய குணச்சித்திர நடிகரான ஸ்ரீமன் அவர்கள் காந்தாரா திரைப்படம் குறித்து வீடியோ ஒன்றை பேசி வெளியிட்டுள்ளார் அதில் அவர் காந்தாரா என்ன மாதிரியான ஒரு திரைப்படம் இந்திய சினிமாவில் இப்படி ஒரு திரைப்படத்தை இதுவரைக்கும் எடுத்ததில்லை என்றும் படத்தில் நடித்த ஒவ்வொரு கேரக்டர்களும் நடிப்பில் அசத்தியதற்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் மேலும் நான் ஒரு சிவன் பக்தன் எல்லாமே சிவன் என்று நினைப்பவன் அப்படித்தான் உங்களையும் இந்த படத்தில் அற்புதமாக நடித்து வைத்தது அந்த கடவுள்தான் காந்தாரா முதல் பாகத்திற்கும் இரண்டாம் பாகத்திற்கும் நியூட்ரலாக இருப்பது அந்த கடவுள் மட்டும்தான் ஆனால் காந்தாரா சாப்டர் ஒன் முற்றிலும் மாறுபட்ட திரைப்படம் இந்த படத்தை கொடுத்ததற்கு ரிஷப் செட்டி அவர்களுக்கு நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துள்ளார்